உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறும் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் சர்வதேச நிறுவனங்கள் சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் அளிக்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தற்போது நாளை நடைபெறுகிற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எத்தனை நிறுவனங்கள் பங்கேற்கின்றன, அதற்காக என்ன விதமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, முழுமையான விவரங்கள்.
தமிழ்நாடு அரசின் உலக முதலீட்டாளர் மாநாடானது நாளை தொடங்கி நாளை மற்றும் நாளை மறுநாள் சென்னையில் உள்ள நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. இந்த உலக முதலீட்டாளர் மாநாடானது இரு பகுதியாக பிரித்து நடைபெறுகிறது. ஒரு பகுதியில் மொத்தம் 6 அரங்குகளில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் மற்றும் கருத்தரங்குகள் நடைபெற உள்ளது. மற்றொரு அரங்குகளில் உலகத்தில் சேர்ந்த பல்வேறு நாடுகள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் கலந்து கொண்டுள்ள அவற்றின் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு அரங்கில்தான் நாம் இருக்கிறோம். தற்போது நாம் உள்ள அரங்கானது யூகே நாட்டின் அரங்காக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த யூகே நாட்டின் அரங்கில் இந்த யூகே நாட்டிலிருந்து பல்வேறு நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்துள்ளன. அந்த அரங்கில் நாம் இருக்கிறோம். அது தொடர்பான பல்வேறு தகவல்கள் இந்த அரங்கில் அமைக்கப்பட்டுள்ளது. இதே போன்று பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அரங்குகளானது அமைக்கப்பட்டுள்ளது. யூகே நாட்டின் அரங்கை பொறுத்தவரையில் யூகே நாட்டில் அரங்கை பொறுத்தவரையில் அந்த நாட்டில் அமைந்துள்ள பல்வேறு யூனிவர்சிட்டி மற்றும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் முதலீடு வாய்ப்புகள் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு வகையிலான தொழில் முதலீட்டுகளை காட்சிப்படுத்தும் வகையில் அந்த அரங்கானது அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மறுபுறம் அப்படியே நாம் பார்த்தோம் என்றால் ஜப்பான் நாட்டின் அரங்கானது அமைக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் நாட்டின் அரங்கை பொறுத்தவரையில் ஜப்பான் நாட்டிலிருந்து சேர்ந்த மிட்சுபிஷி எலக்ட்ரிக்கல் என்ற நிறுவனமானது ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. அந்த ஜப்பான் நாட்டின் அரங்கானது அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஜப்பான் நாட்டின் அரங்கில் பல்வேறு வகையான இதுகளை காட்சிப்படுத்தும் வகையிலானது இந்த அரங்கில் அமைக்கப்பட்டுள்ளது. இதே போன்று மொத்தம் 30க்கும் மேற்பட்ட சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த அரங்குகள் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளன. குறிப்பாக இந்த மாநாட்டில் கூற வேண்டுமென்றால் அந்தந்த நாட்டில் உள்ள பல்வேறு வகையான முதலீட்டு வாய்ப்புகள், சுற்றுலாத்துறை வாய்ப்புகள் உள்ளிட்டவைகள் தொடர்பாக, வாகன உற்பத்தி உள்ளிட்டவைகள் தொடர்பாக பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் பல்வேறு இந்த மாநாட்டை பார்க்க வரும் பொதுமக்கள் மற்றும் முதலீட்டாளர்கள், மாணவர்கள் மற்றும் பொறியியல் பட்டதாரிகள் ஆகியவர்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் இந்த அரங்கானது அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் அரங்கை பார்த்திருக்கும் அந்த அரங்கானது ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த அரங்கானது பார்த்து கொண்டிருக்கோம். ஆஸ்திரேலியா நாட்டை சார்ந்த அரங்கில் ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து என்னென்ன வகையான முதலீடுகள் இங்கு பார்க்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பான அனைத்தும் இந்த ஆஸ்திரேலியா நாட்டின் அரங்கில் ஆனது வைக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா நாட்டில் டூரிசம் தொடர்பாக என்னென்ன வாய்ப்புகள் உள்ளது தொடர்பாக ஆஸ்திரேலியா நாட்டின் அரங்கிட்டுள்ளது. மேலும் தொடர்பாக ஆஸ்திரேலியா நாட்டில் என்னென்ன பொருட்கள் ஆனது ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவுக்கு வருகிறது என்ற தொடர்பான தகவல் இங்கே இருக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டாம், ஒயின், காட்டன், ராக்ரல், coal, lab nut, motor carts, leather, footwear, jewellery, electrical motors, prepared food உள்ளிட்டவைகள் தொடர்பான பொருட்கள் ஆசியாவிலிருந்து இந்தியாவுக்கு வருவதாக தகவலானது இந்த அரங்கில் வைக்கப்பட்டுள்ளது. இது போன்று மொத்தம் 50க்கும் மேற்பட்ட அரங்குகளானது இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக என்று கூறப்பட பெவிலியன் என்று அழைக்கப்படும் பெரிய அளவிலான அரங்குகள் இன்று அமைக்கப்பட்டு அனைத்து முதலீட்டாளர்கள், அதாவது இந்தியாவைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள், பல்வேறு முதலீட்டாளர்கள் இந்த அரங்குகளை கண்டு அவர்களுக்கு தேவையான வசதிகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த அரங்குகளானது உலக முதலீட்டாளர் மாநாட்டில் அமைக்கப்பட்டுள்ளது.
உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கான அரங்குகள் மும்முரமாக தயாராகி வருகின்றன. களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.